நீங்கள் மீன் பிரியரா? மீன் சாப்பிடும்போது இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. மீன் உண்மையிலேயே உடலுக்கு நல்லதா? அசைவ விருந்துகளில் பலரும் விரும்பி ருசிப்பது மீன்களைத்தான். ஆட்டிறைச்சி, பிராய்லர் கோழி இறைச்சி, நாட்டுக்கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி, காடை, கௌதாரி என பல இருந்தாலும் மீன்களின் சுவை என்பது தனிதான். இதில் மீன்களை விரும்பி சாப்பிடும் பலரும் அதன் தலைப்பகுதிகளை உண்பது இல்லை. மீன் இறைச்சியாக சுத்தம் செய்யும் போது தலையை அகற்றி விடுவார்கள். அல்லது சமைத்த பிறகு தட்டில் விழும் மீன் தலைகளை சாப்பிடாமல் எடுத்து வைத்து விடுவதுதான் வழக்கமாக உள்ளது. ஆனால் மீன் தலையில் எக்கச்சக்கமான ஆரோக்கியம் இருப்பதாக இப்போது தெரிய வந்துள்ளது. மீன் தலையில் பலவிதமான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆரோக்கிய கொழுப்புகள் காணப்படுகின்றன. சிலர் மீன் தலையை விரும்பி சாப்பிடுவார்கள். இது குறித்து ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறியதாவது: நூறு கிராம் மீன் தலையில் ஊட்டச்சத்தாக கலோரிகள் இருநூற்றி ஆறு, மொத்த கொழுப்பு பனிரெண்டு கிராம், நிறைவுற்ற கொழுப்பு இரண்டு புள்ளி ஐந்து கிராம், கொலஸ்ட்ரால் அறுபத்தி மூன்று மில்லி கிராம், சோடியம் அறுபத்தி ஓரு மில்லி கிராம், பொட்டாசியம் முன்னூற்றி எண்பத்தி நான்கு, மொத்த கார்போஹைட்ரேட் பூஜ்ஜியம் கிராம், புரதம் இருபத்தி இரண்டு கிராம் என்று உள்ளது. இப்போது மீன் தலையை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மீன் தலையில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளன. மற்ற இறைச்சிகளுடன் ஒப்பிடும்போது மீன் தலையில் நிறைவுற்ற கொழுப்பு குறைவாக உள்ளது. எனவே அதை சாப்பிடுவது உடலில் கொழுப்பின் அளவை அதிகரிக்காது. சிவப்பு இறைச்சிக்கு பதிலாக மீனை சாப்பிடும்போது மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இருதய நோய்கள் ஏற்படும் அபாயம் மிகவும் குறைகிறது. மீன் தலையில் நல்ல அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. மீனின் தலையில் அதன் உடலை விட அதிக ஒமேகா த்ரீ கொழுப்புகள் உள்ளன. இந்த கொழுப்பு அமிலங்கள் இதய நோயிலிருந்து பாதுகாக்கிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொண்ட உணவுகள் உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கின்றன மற்றும் மாரடைப்பு, பக்கவாதம், ஒழுங்கற்ற இதய துடிப்பு போன்ற இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன என்று ஆராய்ச்சிகளில் தெரியவந்துள்ளது. மீன் தலை மற்றும் அதில் உள்ள மூளை வைட்டமின் ஏ நிறைந்தவை. எனவே கண்களுக்கும் மூளைக்கும் அதிக நன்மை பயக்கும். விட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்துகிறது மற்றும் நீண்ட நாள் காலத்திற்கு கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. வைட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. உண்மையில் ஒரு இயற்கை ஆக்சிஜனேற்றரியாக இருப்பதால் வைட்டமின் ஏ ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் ஆக்சிஜனேற்றம் அழுத்தத்தையும் குறைக்கிறது. மீன் தலையில் நல்ல அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது மனித உடலின் ஆரோக்கியத்திற்கு அதிக நன்மை பயக்கும். மீன் தலையில் உள்ள பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் காரணமாக நீரிழிவு மற்றும் மூட்டு வலி நோயாளிகளுக்கும் இது நன்மை தரும். மீன் தலையை சாப்பிடுவது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. இது தவிர மீன் தலையை சாப்பிடுவது தன்னுடல் தாக்க நோய்களின் அபாயத்தையும் குறைக்கிறது. அதனால் இனிமேல் மீன் சாப்பிட்டால் மீன் தலையை தள்ளி வைக்காமல் அதையும் ரசித்து ருசித்து சாப்பிடுங்கள்.